எதற்காக திரிஷாவுக்கு ஒரு கோடி செக் கொடுக்கப்பட்டது? கூவத்தூரை தொடர்ந்து அடுத்த பரபரப்பு. ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு முதல்வர் நாற்காலி யாருக்கு என்கிற போட்டியில் அதிமுகவுக்குள் நடந்த கடும் போட்டியில் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் கூவத்தூர் ரிசார்ட்டில் அடைக்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையாக சகல வசதியையும் செய்து கொடுக்கப்பட்டது. அந்த கூவத்தூர் ரிசார்ட்டில் அடைத்து வைக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களில் அப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நடிகர் கருணாஸ் ஒருவர். இந்த நிலையில் சமீபத்தில் அதிமுக முன்னாள் நிர்வாகி ஒருவர் கூவத்தூர் ரிசார்ட்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒரு முக்கிய புள்ளி எனக்கு த்ரிஷா தான் வேண்டும் என அடம் பிடித்ததாகவும் அதற்காக கருணாஸ் மூலம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து த்ரிஷா கூவத்தூர் அழைத்து வரப்பட்டதாக ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். ஆனால் இப்படி தெரிவித்த அதிமுக முன்னாள் நிர்வாகி அடுத்த சில நாளில் நான் அப்படி சொல்லவில்லை, த்ரிஷா மாதிரி பெண் வேண்டும் என்றுதான் கேட்டார் என்று சொன்னேன் என்று தெரிவித்தவர் த்ரிஷா குறித்து பேசியதற்கு மன்னிப்பும் கேட்டார். இந்த நிலையில் த்ரிஷா குறித்து பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த சம்பந்தப்பட்ட அதிமுக முன்னாள் நிர்வாகி தான் பேசியதற்கு மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்தாலும் கூட த்ரிஷா விவகாரம் முடிவுக்கு வராத வகையில் அடுத்தடுத்து பரபரப்பு தொடர்ந்து வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது பிரபல பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் இந்த விவகாரம் பேசியுள்ளது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை த்ரிஷா குறித்து பேசியவர் நான் த்ரிஷாவை சொல்லவில்லை என மன்னிப்பு கேட்டது குறித்த கேள்விக்கு பதிலளித்த பாண்டியன், அதிமுக தரப்பிலிருந்து பணம் கொடுத்து இதுபோன்று அவரை மன்னிப்பு கேட்க வைத்திருக்கலாம் என தெரிவித்த பாண்டியன், மேலும் கூவத்தூரில் துணை நடிகைகள் இல்லாமல் அந்த இரவானது கழியவில்லை என்றும் அங்கு சென்ற துணை நடிகைகள் தங்களிடம் கொடூரமாக நடந்து கொண்டதாகவும், அதாவது கூவத்தூரில் அன்று சென்று பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு தரப்படும் என்று ஏதாவது பெரும் கோடீஸ்வரர்கள் அல்லது பொதுநலம் விரும்பிகள் அறிவித்தால் பல பெண்கள் வெளியில் வருவார்கள் என தெரிவித்துள்ளார் பத்திரிகையாளர் பாண்டியன். ஆனால் யாரும் இது போன்ற அறிவிப்பை செய்ய மாட்டார்கள் என பாண்டியன் தெரிவித்தார். மேலும் நடிகை த்ரிஷாவுக்கு தொழிலதிபர் வருண் மணியனுக்கும் திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டது. த்ரிஷாவை திருமணம் செய்து கொள்வதற்காக பல கோடி வருண் மணியன் செலவு செய்து த்ரிஷாவுடன் சுற்றி வந்தார் வருண் மணியன். ஆனால் அந்த திருமணம் நின்று போனது என அப்போது பத்திரிகையில் செய்தி வந்தது என தெரிவித்த பாண்டியன், அப்போது த்ரிஷா குறித்து வேறு ஒரு செய்தியும் வெளியானது. அதில் திருப்பூரைச் சேர்ந்த தொழிலதிபர் மகன் ஒருவர் நிறுவனத்தின் பெயரில் ஒரு கோடி ரூபாய்க்காக செக் ஒன்றை எடுத்துக்கொண்டு வங்கிக்கு சென்றுள்ளார் த்ரிஷா மேனேஜர். அப்போது வங்கியிலிருந்து தொழிலதிபரை தொடர்பு கொண்டு த்ரிஷா மேனேஜர் ஒரு கோடி பணம் கேட்டு வந்துள்ளார் என கேட்க உடனே அந்த பணத்தை ரிலீஸ் செய்யுங்கள் என அந்த தொழிலதிபர் தெரிவித்ததாக தெரிவித்த பாண்டியன், எதற்காக அந்த தொழிலதிபர் நடிகை த்ரிஷாவுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும், த்ரிஷாவை வைத்து படம் எடுத்தாரா என சரமாரியாக பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இப்படி எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் பேசி வருகின்றவர்களுக்கு எதிராக இதில் சம்பந்தப்பட்ட த்ரிஷா பத்திரிகையாளர் பாண்டியன் மீது வழக்கு தொடுக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வருவது குறித்து உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.